கீழடியில் எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு லுக் அண்ட் லைக்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ப்ரெஷ்ஷை வச்சு தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க ஆர்கியாலஜிஸ்ட் எல்லோரும். ஸோ நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. ஸோ இதை பார்க்குறப்போ நமக்கும் ஒரு மாதிரி ஆர்வம் தூண்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கீழடி வந்து எப்படி தொடங்குச்சு, அப்புறம் எப்படி ப்ராசஸ் பண்ணாங்க அப்படின்ற முக்கியமான பேப்பர் கட்டிங்ஸ்லாம் அங்கே இருந்துச்சு. இந்த காலத்தில் பல வகையான சீப்பு நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த காலத்து சீப்பை பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள். தறி வெட்டுற பலகையிலேயே சீப்பு செஞ்சு போட்டிருக்காங்க அந்த காலத்தில்.
Welcome to Ajay vlogs. ரொம்ப நாள் கழித்து ஒரு அவுட்டோர் வந்திருக்கோம். ஸோ ஸ்பெஷலாக ஏதாவது இடத்துக்கு போவோம், மதுரையில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேஸுக்கு போவோம் அப்படின்னு யோசிக்கிறப்போ, சரி கீழடிக்கு நான் வந்ததே இல்லை. ஏன்னா நிறையா நியூஸில் வந்திருக்கு, நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் நியூஸ் பேப்பரில் எழுதுறாங்கன்றப்போ நான் மதுரையிலே இருந்துட்டு அந்த இடத்துக்கு போகல அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். சரி இவன் கூப்பிட்டானே வீடியோ எடுப்போனே அப்படின்னு கூப்பிட்டான். கேமரா எடுத்துகிட்டு வந்தேன், அதில் பேட்டரி எடுக்காம வந்துட்டேன்.
கேமரா எடுத்துட்டு வந்தேன், பேட்டரியில் சார்ஜ் போட மறந்துட்டேன்.
அப்போ அது பேட்டரி இல்லைன்னு தான் அர்த்தம் அதுக்கு பேர். இப்போ கீழடியை வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நிறையா இருக்குது, எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்னா
ம் நல்லா இருக்கு. ஆனால் இடம் அப்படியே அட்மாஸ்பியர்.
நீ கேமரா மறைக்கக்கூடாது, ஓயாமல் உள்ள உள்ள வந்து.
உள்ளே வந்தோடனே நான் பார்த்தது இதுதான். வைகை ரிவரில் ஆர்கியாலஜிஸ்ட் வந்து எங்கெங்கே போய் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. நான் கூட ஒரு ஃபோட்டோ மாதிரி வச்சுருப்பாங்க அந்த மாதிரி தான் நினச்சேன். எல்லாமே வந்து டிஜிட்டலில் விஷுவலைசேஷன் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைகையோட ஆற்றங்கரையோட அந்த மேப்பு. ஸோ அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்ற விஷயங்கள்லாம் அதை போட்டிருந்தாங்க. ஸோ மதுரையில் இருக்கிறது, மதுரையை சுற்றி இருக்கிறது, அப்புறம் யானைமலை விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து மதுரையில் நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறப்போ ஓ இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்களா நமக்கு தோணும். எனக்கே அப்படி தான் தோணுச்சு, ஓ இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. ஸோ நம்ம வந்து இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் வந்து அந்த காலத்துலேயே இதெல்லாம் இருக்குது அப்படின்றப்போ ஓகே அங்கேருந்து தான் நமக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி அப்படியே என்னென்ன இருக்குது அப்படின்னு போய் பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். அங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்துச்சு. என்னென்னா ஆராய்ச்சி பண்ணுறப்போ ஆர்கியாலஜிஸ்ட் வந்து எப்படி ஆராய்ச்சி பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு பிளேஸ் அங்கே இருந்துச்சு, லுக் அண்ட் லைக்காக. அதை பார்க்கும்போதே அந்த ப்ரெஷ் எடுத்து அதை எடுத்து பார்க்கணும், அதை வந்து ப்ரெஷ் பண்ணி பார்க்கணும், அதை வந்து அங்கங்கே வந்து போட்டிருந்தாங்க. எப்படி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுறப்போ அந்த இடம் இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு மினியேச்சர் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறப்பயே நமக்கு அந்த ஆர்வம் தூண்டுச்சு. ஸோ அதை எடுத்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்.
அப்புறம் வந்து கீழடி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்படி வந்து அதை கண்டுபிடிச்சாங்க, எப்படி அதை வந்து அதை ப்ராசஸ் பண்ணாங்க அப்படிங்கிற முக்கியமான ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே பேப்பர் கட்டிங்ஸில் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. இதை பார்த்து தான் எனக்கு ஷாக்கே. நான் கூட ஏதோ வின்டேஜ் ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது வின்டேஜும் மாடர்ன் ஸ்டைலும் கலந்த மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபீலில் இருக்குது. ஸோ வியூவே பார்க்க செம்மையாக இருந்துச்சு. இங்கே வரவங்க எல்லோரும் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் இது. ஸோ அந்த கோயிலெல்லாம் தூண் வச்சு வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி அதே தான். ஸோ அவங்க உட்காந்தா செம்ம ரிலாக்ஸாக இருக்கும். வெயில் தான் பொழக்குது. ஸோ அந்த வெயிலுக்கு இந்த நிழல் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் மரம் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். சும்மா ஏதோ அழகுக்கு தான் செடி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா வித்தியாச வித்தியாசமான செடியெலாம் வச்சுருக்காங்க. அந்த செடியோட பேரே நமக்கு தெரியாது. அந்த செடியை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி செடிகள் தான் இருந்துச்சு. நான் டெக்கரேஷனுக்கு வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் அதையுமே கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தா தாத்தப்பட்டி நடுகல் அப்படின்னு ஒரு கல் இருந்துச்சு. அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா இந்தியாவிலேயே இதுதான் ரொம்ப பழமையான கல். கீழடியில் தான் கண்டெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கல் மேலேயே ஒரு மாதிரி எழுதியிருந்தாங்க. மேபி அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட எழுத்துக்களாக இருக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வந்து ஒரு புதிய புதிய விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த
புதிய புதிய விஷயங்கள், பழைய விஷயங்கள் புதுமையாக பார்க்க
டேய் பழைய விஷயம் தான்டா, அது நமக்கு புதுசுடா, புரியுதா?
நமக்கு புதுசு
புதுசுன்னு சொல்ல வரல, பழசு, ஆனால் நமக்கு அது புதுசு.
புதுசு இது.
அதனால அந்த மாதிரி
ஆனால் ஏதோ எழுதப்பட்டிருக்கு நினைக்கிறேன்.
ஏதோ எழுது, அது சும்மா ஏதாவது எழுதியிருக்கும், எழுதியிருக்காதுடா.
லவ்வர் பேர் எழுதி வச்சிருக்காங்க.
லவர் பேரா பார்த்துவோம்.
பயன்படுத்தின ஜாடி ஸோ அந்த காலத்துலேயே வந்து டபுள் டிசைன் போட்டுலாம் பயன்படுத்தி. இந்த விளக்கு வந்து பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு இங்கே வரப்போ எதுன்னு தெரியல, வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறப்போ எனக்கு இந்த ஒரு தமிழ் கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஸ்கூலில் வந்து தமிழில் ஸ்டோரி சொல்கிறப்போ அந்த காலத்துக்கே போன மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி. இதை பார்க்குறப்போ வந்து ஏதோ ஒரு குச்சி மாதிரி இருக்குது, இல்லை கட்டையை உடச்சி வச்சுருக்காங்க அப்படி தான் நினைப்பீங்க. அதுதான் கிடையாது, இது கட்டை இல்லை. அந்த காலத்தில் மட்டப்பனை யூஸ் பண்ண கத்தி, அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ பார்க்குறதுக்கு வந்து ஏதோ ஒரு சாவி மாதிரி இருக்குது, பெரிய சைஸ் சாவி மாதிரி. ஆனால் இதுதான் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஸ்பூன்.
டேய், அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய கையாடா இருக்கும்.
ம் அதானே. இல்லைண்ணே மோதிரண்ணே, ரிங்குண்ணே மோதிரண்ணே.
அதுதான்டா விரல் விரல் ஏய் விரல் இந்த இவ்வளோ இருக்கு விரல், நாலு விரல் சேர்ந்து.
இது விரல் விரல் நீங்கள் கையன்றீங்க. ஆ இது இங்கே என்ன இது ஓகே, இது ஒத்துக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி புதிய புதிய விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. பழமையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருக்கோம், பார்க்க பார்க்க வந்துக்கிட்டே இருக்குது. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் என்னன்னு தெரியுதா? நானே சொல்லிடுறேன். இந்த காலத்தில் எவ்வளோ டிசைனில் நீங்கள் சீப்பு பார்த்துருக்கலாம். அந்த காலத்து டிசைனில் சீப்பை பாருங்கள்.
ஸோ ஒரே ஒரு மரக்கட்டை தான், அதிலே அப்படி சீப்பு செஞ்சு தரமாக வந்து வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் யூஸ் பண்ண மணிகள் அந்த காலத்தில் வந்து ஒரு அழகு பொருட்களாகவே இருந்துச்சு. அது போட்டுக்குவாங்க மேலே. கலை வண்ணத்துலேயும் வந்து தமிழர்கள் வந்து சிறப்பாக விளங்கியிருக்காங்க அந்த காலத்தில். அதுக்கு இது ஒரு சாட்சி தான். அதுவும் ஸ்ட்ரக்சர்டாக டிஃப்ரெண்ட் கலரில் பண்ணியிருக்காங்க, அதான் சிறப்பு. அந்த காலத்தில் யூஸ் பண்ண வளையல் பார்க்குறீங்களா? வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த காலத்தில் யூஸ் பண்ண வளையல். ஸோ ஒரு மாதிரி எலும்பு மாதிரி இருக்குது பார்க்க. ஆனால் எதில் செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த காலத்தில் யூஸ் பண்ண வளையல். தங்கலான் படம் பார்த்தீங்கன்னா தங்கம் எடுப்பாங்க அந்த படத்தில். ஸோ எடுக்கிறப்போ அந்த தங்கமும் மண்ணும் கலந்து அப்படியே சலிச்சு சலிச்சு எடுத்துகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டியான தங்கம் இருந்துச்சு, அதில் மண்ணு மண்ணாகவும் இருந்துச்சு. சரியான ஷாக் வந்து இங்கே தான். ஏன்னா இது போட்டு மாதிரி ஏதோ நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஜாக் ஸ்பேரோவில் வர ஒரு போட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு இங்கே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த மோனா மோனா சாங்கில் வருமே அதே மாதிரி இருந்துச்சு பார்க்க. டைல்ஸ் வந்து இங்கே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டைல்ஸ் போட்டிருந்தாங்க. அதையுமே நான் நோட்டீஸ் பண்ணேன். ஒவ்வொரு டைல்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வின்டேஜ் ஃபீலில் செம்மையாக இருந்துச்சு பார்க்க. இதுதான் அந்த காலத்தில் யூஸ் பண்ண வெள்ளி நாணயங்கள். எல்லாமே வந்து முத்திரை தான் பதிச்சிருக்கும். எதுலேயுமே அந்த ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா அப்படிலாம் போட்டிருக்காது. எல்லாமே ஒரு ஷேப்பில் இருக்குது, எல்லாமே ஒவ்வொரு முத்திரை பதிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எதுலேயுமே அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படிலாம் போடல. Only shape and punch. இது வந்து எடக்கல். அப்போல்லாம் உருண்டையாக இருந்திருக்கு, இப்போல்லாம் சதுரமாக தான் இருக்கும். இங்கே வந்து பழமையான தொன்மையான விஷயங்கள் தான் இருக்குன்னு பார்த்தா இங்கே வந்து டெக்னிக்கலான விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே லிஃப்ட்டுமே இருக்குது. ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், ஸ்டைலாக லிஃப்ட்டுக்குள்ளேருந்து வர மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறோம். டேய் டேய் டேய்.
எதுக்கு இதெல்லாம்?
மாசாக ஒன்று பண்ண நினச்சோம், தமாஸ் ஆயிடுச்சு. இந்த காலத்தில் யூஸ் பண்ண கலர் கலரான மணிகள் மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு மணியாக பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருந்துச்சு. Blue colour, red colour, white colour, அப்புறம் மிங்கிலான கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே இருக்கிறப்போ இந்த சைடு வந்து பார்த்தோம். சரி எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க ஒவ்வொரு ஷேப்பாக. பார்த்துட்டே இருக்கிறப்போ இங்கே ஈ மாதிரி ஏதோ இருந்துச்சு. சரி ஈ ஷேப்பில் ஏதோ ஒரு மணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிட்டே இருக்கிறப்போ டக்குன்னு ஈ வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் வேலை பார்க்குற அக்கா சொன்னாங்க, அது அந்த காலத்து ஈ இல்லை, இந்த காலத்து ஈ தான், அது துடைக்கிறப்போ உள்ளே போயிடுச்சு அப்படின்னாங்க. அடுத்து வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண இரும்பு ஆணிகள் எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஷேப்பில் இருந்துச்சு, சிறுசாக பெருசாக. இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேரை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சேர்ஸ் வச்சுருந்தாங்க. சிம்பிளாகவும் இருந்துச்சு, பார்க்க புதுசாகவும் இருந்துச்சு. இது வந்து கீழடி ஆராய்ச்சி பண்ணுறப்போ எடுத்த பிக்சர், அதோட மினியேச்சர் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இந்த பொருள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது என்னன்னு சைடில் எழுதியிருந்தாங்க, படித்து பார்த்தேன். அந்த காலத்தில் கிணறு கட்டுறப்போ கிணறு சரியாக